Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன இருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்னும் அதிகமான நன்மைகளை பெற முடியும் அப்படின்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோ நீங்க பார்த்து ஸ்கிப் பண்ணாம பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுடைய தினசரி வீடியோக்களுடைய அப்டேட் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரிங்க, அது அல்லது எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, நீங்க இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கப்படக்கூடிய பெனிஃபிட் இருக்குங்க, மறந்துடாதீங்க. சரி, இப்போ ராசி பலன் நிகழ்ச்சிக்கு போலாங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைய தினம் பங்குனி உத்திர தினமாக அமைந்துள்ளது. மேலும் ஹோலி பண்டிகை கொண்டாடக்கூடிய தினமாகவும் இன்னைக்கு அமைந்துள்ளது. அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த ஹோலி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசியிலேயே இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராகு, சூரியன், புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மேலும் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர ராசிக்கு ஏழாம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் எல்லா காரியத்திலும் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சுனே ஆகணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க முக்கியமான முடிவுகளை திருமணத்திற்காக இன்னைக்கு எடுக்க வேண்டாம். அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகளும் செய்வதற்கு இது உகந்த காலகட்டம் அல்லங்க. ஒரு ஒரு வாரம் நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா போதுங்க, உங்களுக்கான நேரம் சிறப்பாக அமையும். அப்போ நீங்க திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்னைக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஆதரவு பெருகும். உயர் அதிகாரிகள் உங்களுடைய முதலாளி கூட உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதல் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள் இன்றைய தினம். எதிர்பாராத சில நபர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். சில முக்கியமான நபர்களை நீங்க சந்திப்பீங்க, திடீர்னு சந்திப்பீங்க. அந்த மாதிரி நீங்க சந்திக்கிறது மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. எல்லா காரியங்களும் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனா திருமண ஏற்பாடுகளை தவிர, சுபகாரிய முயற்சிகளை தவிர எல்லா முயற்சிகளும் நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு நல்ல வளமான ஒரு வாழ்க்கை வந்து சேரும். குறிப்பாக வியாபாரத்தை பெருசா மாத்தணும் அப்படின்னா அது குறித்த முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க நீங்க செயல்படுத்தலாம். நீங்கள் சிறப்பான வியாபார வெற்றிகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமைதுங்க. முன்னேற்றங்களை நீங்கள் தாராளமாக ஏற்படுத்திக் கொள்ளலாங்க.
பெருசா உங்க பிசினஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு உகந்த ஒரு நாள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஆர்வம் பெருகும். கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு சூப்பராக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. உங்க காரியங்கள்ல நிறைய காரியங்களை சக்சஸ் நீங்க பெறுவதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் குறைந்து நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், நல்ல ஒரு புத்துணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது நல்ல லாபகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு உங்களுடைய பெண்டிங் ஒர்க் எல்லாத்தையும் உங்களால் முடிக்க முடியும். எனவே உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்கள் தடைப்பட்ட பணி பணிகள் என்ன இருக்குங்கிறத ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. அந்த எல்லாத்தையும் நீங்க முடிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். நல்ல ஒரு நேரம் இருக்குங்க. நோ பெண்டிங், எந்த ஒர்க்கும் பெண்டிங் இல்லை அப்படின்றத நீங்க மன திருப்தியோடு இன்றைக்கு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த சூழல் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அற்புதமான ஒரு நாள்ங்க. ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு குறையும். இல்லற வாழ்க்கையில நல்ல வாழ்க்கை துணையுடன் அன்பு இன்னைக்கு பெருக்கெடுத்து வாழக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மிகச்சிறப்பான நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வந்து உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க பெற முடியும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்களது உடல் ஆரோக்கியம் குறித்து நீங்க கவலைப்பட தேவையே இல்லைங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்களையும் உங்களது காரியங்களையும் உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே ஊக்குவித்து உங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவுல நீங்கள் கூடுதல் பொறுமையை வந்து கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் நீங்க வந்து கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. உங்க மனக்குறந்த காதலரை எந்த சூழலையும் வந்து நீங்க அன்பு செலுத்தாம நீங்க வந்து திட்டக்கூடாதுங்க. நீங்கள் உங்கள் காதலரிடமிருந்து தகுந்த அன்பை பெறலைனாலும் பரவாயில்ல, நீங்களும் அந்த தவறை செய்யாம உங்க காதலருக்கு வழக்கமான அன்பை நீங்கள் வாரி வாரி கொடுக்கலாம். அதன் மூலமாக எதிர்காலம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க காதலருக்குரியவரை வெறுத்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாங்க. நீங்க வரம்பு மீறி செயல்படாமல் இருக்கிறது நல்லது. காதல் உணர்வுகளை நீங்க தாராளமாக இன்னைக்கு உங்க காதலர்கிட்ட வெளிப்படுத்தலாம். ஆனா இன்றைய தினம் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா உங்க காதலர் உங்களுக்கான ரெஸ்பான்ஸை பண்ண மாட்டாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பண வருமானம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் பண வருமானம் வெவ்வேறு வகையில வந்து சேருங்க. அதனால பல நிதி சிக்கல்கள்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இது வரைக்கும் நெருக்கடி இருந்திருக்கு அப்படின்னா, நீண்ட காலமா நிதி நிதி நெருக்கடி இருக்கு அப்படின்னா அதெல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பல வழிகளில் பணம் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் வந்து உங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துவாங்க. உங்களது பண் தனிப்பட்ட விஷயங்கள்ல வரம்பு மீறி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் நீங்க அனுமதிக்காதீங்க. ஈவன் குடும்ப உறுப்பினர்களாகவே இருந்தாலும் சரிங்க, ஓவர் அட்வான்டேஜ் உங்ககிட்ட எடுத்துக்கிறதுக்கு நீங்க அலோவ் பண்ணக்கூடாது. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது நேர்காணலுக்கு போகணும், ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னா, அல்லது புதிய ஜாபுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு நல்ல நேரங்க. நீங்க தாராளமாக அதை நீங்க செய்யலாம். இன்றைய தினம் புதிய வேலைவாய்ப்புக்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல வகையில் பலன் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை ஈடுபடலாங்க. திரைப்படங்கள் பார்க்கலாம், அல்லது மொபைலில் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை வந்து நீங்க சர்வ் பண்றது அல்லது விளையாட்டு விளையாடுறது போன்றவற்றில் தாராளமாக செய்யலாங்க. முடிந்த அளவுக்கு அவுட்டோர் கேம் விளையாண்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களோட உடல் ஆரோக்கியம் வலுவாக இருக்கும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. நீங்கள் உங்களது மனக்குறந்த உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்க இன்னைக்கு சில தகாத வார்த்தைகளை பேசி கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த மாதிரியெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்க காதலர் கூட அல்லது உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு கருத்து வேறு வேற்றுமை ஏற்பட்டது அப்படின்னா, புரிதலே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பொறுமையாக இருந்து இன்றைய தினம் நீங்கள் வந்து எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படுத்திக் கொள்ளாமல் தடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஆர்குமெண்ட்டை நீங்க பண்ணிட்டு அதையெல்லாம் கெடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்க எந்த ஒரு சூழலிலும் கடுஞ்சொற்களை உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க இன்னைக்கு பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. மற்றபடி உங்களது குடும்பத்துல நல்ல இனிமையான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக பழைய பாக்கிகள் வசூலாகும். அதனால உங்களுக்கு பண வரவுகள் கூடக்கூடிய யோகம் உங்களுக்கு வியாபாரிகளுக்கு இருக்குங்க. இப்பொழுது குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் அவர்களது முன்னேற்றத்திற்காக நீங்க அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இனி அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண ஏற்பாடுகளை மட்டும் நீங்க பேசுறதுல முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. முயற்சி செய்து கொண்டே இருங்கள். நல்ல சூழல் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்கள் எல்லோ கலரை பயன்படுத்தினால் அது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக்கலாம். மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு தேவையான ஆதரவு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உங்களது உயர் அதிகாரிகள் அல்லது உங்கள் முதலாளி மூலமாக நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல மனமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த குறித்த நல்ல ஒரு விஷயங்களை வந்து இன்னைக்கு நீங்கள் செய்ய முடியுங்க. சில பேரை சந்திப்பீங்க. எதிர்பாராத சில சந்திப்புகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்க மீட் பண்ணக்கூடிய நபர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மனதளவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை குறையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. எதிர்பாராத சந்திப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு உற்சாகம், குதூகலம் ஆகியவை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு மனம் லேசாகும், உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களால் வந்து நிறைய காரியங்கள் வந்து புத்துணர்வோடு ஈடுபட முடியும். இன்றைய தினம் தடைப்பட்ட பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்கள் செய்து முடிக்க முடியுங்க. அதுக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் ரேவதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உங்க மனம் கவர்ந்த காதலர் அல்லது உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். நெருக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க கடுமையான சொற்களை பயன்படுத்தக்கூடாதுங்க. அதை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்குங்க. ஞாபக சக்தி கூடக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.